ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வெண்ணிலா மாமாவும் சொல்லியிருந்தாங்க, இன்றைக்கி எனக்கு 2 மணி நேரம் ஈவினிங் ஷூட் இருக்குது, புது வசந்தம் செட்டுக்கு போயிட்டுருக்கேன், பட் ஆனால் ஈவினிங் ஷூட் இருக்குது, ஏன்னா என்னோடய சீன் ஒரு போர்ஷன் எடுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஷெடியூலுக்கு சொல்லியிருந்தார். சொல்லணுன்னா இன்றைக்கி தேதி உங்களுக்கே தெரியும், 18ஆம் தேதி, அவ்வளோதான். இன்னும் 2 வாரம் 1.5 வாரம் தான் இருக்குது இல்லையா? ஸோ அது வரைக்கும் இங்கே MahaNathi-லேயே ஷூட் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். பொதுவாக 15 நாள் தான் இருக்கும். பட் ஆனால் நிறையா ஷூட் எடுக்கவே இல்லையோ அப்படின்னு எனக்கு அப்டேட்ஸே வரலையே நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த அப்டேட்ஸே வரலையில. அப்போ நான் நினச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இப்படி தான் விஜய் காவேரி சீன்ஸ் எல்லாம் வெளியிலே வராது. ஏன்னா யாராச்சும் இருந்தாங்கன்னா தான் அவங்க அப்டேட்ஸ் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பசு, ராகினி, நிவின், குமரன், கங்கா, இவங்களுக்கு சைடில் இருந்தாச்சும் ஏதாச்சும் அப்டேட் வரும். விஜய் காவேரி சைட்லேருந்து அப்டேட்டே வராது. அதனால தான் அவங்க ரெண்டுத்துக்கும் அம்மா போட்டப்போ நமக்கு ஒரு அப்டேட்டும் இல்லை, என்னடா இந்த சீன்ஸ் மட்டுமே இருக்குது அப்படின்றதும். அதே மாதிரியே அவங்களோட சீன்ஸாக இருக்க மாட்டேருக்கு எதுவும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல ஷூட்டிங் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டே இருக்குது. இது எப்போ முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வெண்ணிலா மாமா எனக்கான ஷெட்யூல் ஷூட் வந்து இன்றைக்கோட முடிஞ்சிருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதில் வெண்ணிலாவோட இதுவும் க்ளோஸ் ஆகுதா சீன்ஸ் அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நேற்று சுவாமி கொடுத்த அப்டேட்டு இது பார்க்க பெட்ரூம் சீன், ஆனால் ஷுவராக விக்காவோட ரூம் கிடையாது அப்படின்னு தோணுது. பக்கத்தில் இந்த ஜன்னல், இந்த செட்டப் யாரோட ரூம், இந்த பெட்ரூம் இதே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஐடியா இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரியான ஒரு சீனை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ புரிதலுக்காக ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து நம்ம சுவாமியோட சைட்லேருந்து அந்த துபாய் அப்டேட் இருக்கு இல்லையா, அடுத்து சூன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஷெரின் அவர்கள் சைட்லேருந்து இந்த அப்டேட் வந்திருக்கு. ஸோ சுவாமியோட அந்த பர்சனலான துபாய் ஷூட் நிறையா இருக்கு இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக ஷெரின் போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. என்ஜாய் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள், இன்னும் முக்கியமாக இந்த மலேசியா ஈவெண்ட் பற்றி ஒரு அப்டேட்ஸ் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பேசலாம். ஸ்டேடியம்.